மாப்பிள்ள வீடு தேடு மாப்பிள்ள. வணக்கம் உழவர்களே. இப்போ மருந்து வேகமாக அடிக்கிறதுக்கு Nozzle ஏற்கனவே போட்டிருந்தோம். அது 3 ஓட்டை உள்ளது போட்டிருந்தோம். இப்போ அடுத்து 4 ஓட்டை 5 ஓட்டை அது மாதிரி வந்திருக்கு. இதில் என்ன அட்வான்ஸ்னால் நம்மள்ட்ட இருக்கிற ஸ்ப்ரேயரில் விரைவாக மருந்து அடிக்கிறதுக்கும் மருந்தோட அளவு வந்து குறைச்ச மருந்தை அதிக அளவில் பரவுறதுக்கு இந்த Nozzle வந்திருக்கு. இது எஸ்எஸ் மெட்டீரியல்ங்கிறனால சீக்கிரம் வீணாக போகாது. இது வந்து அடிஷ்னல் தான். ஏற்கனவே உங்கள் ஸ்பேர் இருக்கிறதுல இதில் கனெக்டர் மட்டும் போட்டு இந்த மெட்டீரியல் இதை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதான். தேவைப்படுற நீங்கள் உழவன் agro agency, baby talkies road, பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். வேறு எதுவும் டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள். 9600553834. டப்பாவில் போட்டுருக்குது. நம்ம உழவன் அக்ரோவில் பேட்டரி ஸ்ப்ரேயர் சேல்ஸ் மட்டும் இல்லாமல் spare parts ஹோல்சேலில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வாடகைக்கு விட்றவங்க இல்லை கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு spare parts வேணும்னா எல்லா spare பார்ட்ஸுமே ஹோல்சேல் ரேட்டில் நம்மள்கிட்ட கிடைக்கும். பேட்ரி ஆகட்டும், சார்ஜர் ஆகட்டும், பெல்ட்டு, நாசிலு, பைப்பு, லேன்ஸு, களைக்கொல்லி நாசிலு, களைக்கொல்லி கப்பு, இந்த மாதிரி என்ன தேவையோ எல்லா உதிரி பாகங்களும் மிக குறைந்த விலையில் நம்மள்கிட்ட கிடைக்கும். அதுமாதிரி பேட்டரி ஸ்ப்ரேயரு இங்கேயே சர்வீஸும் பண்ணி தர்றோம். வந்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கையோட எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம விரைவாக பண்ணி கொடுத்துட்றோம். விலையும் பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ளதை விட மிக குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ பண்ணி தரோம். அதுமாதிரி பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வாரண்டி தர்றோம். சில நேரங்களில் ஆஃபர் மாதிரி கொடுத்து 1 இயருக்குள்ளே நம்ம வாடிக்கையாளர் உழவனில் மாற்றினவங்களுக்கு மட்டும் நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதுவும் 50% ஆஃபரில் பேட்டரி பண்ணி தரோம். அது அந்த ஆஃபருங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்ம அந்த ஆஃபர் பண்ணி தருவோம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு உழவன் அக்ரோ கிடைக்கிறது. நன்றி. மேலும் உங்களுக்கு தேவைப்படுனா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் Uzhavan agro agency, baby talkies road, பழைய பேருந்து நிலையம் அருகில். நன்றி. தொடர்பு மீண்டும் சொல்கிறேன், 9600553834. வணக்கம்.